வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தனத்த தன தனத்த தன தனத்த தன தனத்த தன தனத்த தன தனத்த தன தனதான. இருட்டு குழலை குலைத்து மூடி தெளிர்கலையை திருத்தியுடு திணைக்கயலை புரட்டி விழித்ததிபார. இலைக்களப பொற்பணிக செடுத்து மறை தழைத்து வளை திருத்தியக படுத்தி நகை துறவாடி. பொற்கு மிக துதித்திளகி புலப்படு சித்திரக்கரண புணர்ச்சி விளை துருக்கு பரத்தையர் மோக. புழுத்தொளையிற்றிளைத்தனத்தை பொறுத்தருளிச் சடக்கென அப்புறத்தில் அழைத்திருத்தி அளித்திடுவாயே. உருத்துரரை பழித்துலகு குகக்கடைய பெனக்ககன துடுத்தகர படுத்துகிரி தல மேலும். உடுத்த போல பொறுப்பு வெடி தொலிப்ப மறுத்திழைப்ப நெரு பொழிக்க இருப்பிடத்தை விட சுரரோடி. திரைக்கடலோட் படர் சுழல செகத்ரயமிப்படிக்கலைய சிரித்தெதிர் கொக்கரித்து மலை திடுபாவி. செருக்களிய தெளித்துதிர திரைக்கடலில் சுழித்தலையிற் திளைத்த அயிர்கரக்குமர பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.